கட்டுமான தொழிலிலும் மனை தொழிலிலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முட்டுக்கட்டைகளை தீர்த்து அந்த தொழிலை சுமூகப்படுத்தி பாதுகாக்கும் நோக்கோடுதான் கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பது தாங்கள் அறிந்ததே. இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட பிறகு தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளுக்காக நாம் வாதாடி வருவதையும் மாநாடுகள் மூலம் ஆட்சியினுடைய கவனத்தை ஈர்த்து வருவதையும் அனைவரும் அறிந்த ஒன்றே. அந்த அடிப்படையில் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்பது 2016 அக்டோபர் 20க்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட அனுமதி பெறாத மனைகள் அல்லது அனுமதி பெறாத லேஅவுட்டுகள், அதனை முறையாக அனுமதி பெற்று அங்கீகாரம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது ஒரு நீண்ட கால கோரிக்கை. ஏற்கனவே அரசு ஒரு 6 மாத அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஒரு 70 விழுக்காடு மனைகள் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிற மனைகளையும் லேஅவுட்டுகளையும் வரைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கையை நம்முடைய கிருக் கூட்டமைப்பில் அவர்கள் வைத்தார்கள். அதை நாம் ஆட்சியாளரிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி அதில் நாம் வெற்றி கண்டிருக்கிறோம். குறிப்பாக 26-2-2023 அன்று கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்ற கோவை மாவட்ட கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் மாநாட்டில் துறை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அவரிடத்தில் நாம் கோரிக்கை வைத்தோம். லேஅவுட் போடுறவங்க 10 ஆண்டுக்கு முன்னாடி போட்டுட்டாங்க, லேஅவுட் போட்டாங்க. சில இடங்கள் அப்ரூவ் வாங்குச்சு, சில இடங்கள் அன்அப்ரூவ் வித்து இருக்காங்க. அதை ஒரு வரைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அரசு முடிவெடுத்தால் ஏற்கனவே போடப்பட்ட மனைகளுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்து அதை சரிப்படுத்திட்டு அதன் பிறகு புதிய சட்ட அடிப்படையில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் சரியான முறையாக இருக்கும். ஆகவே முன்பு போட்ட லேஅவுட்டுகளுக்கு ஏற்கனவே கொஞ்சம் அவகாசம் கொடுத்தாங்க. 70 விழுக்காடு அதை சரிப்படுத்தியாச்சு. மீதி இருக்கிறதையும் சரிப்படுத்துவதற்கான கால அவகாசத்தை அமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும்.
இன்னொரு 6 மாத கால அவகாசம் கண்டிப்பாக நாம் கொடுக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அந்த மேடையிலேயே அவர் தனியா உரையாற்றவில்லை. மாநாட்டினுடைய தீர்மானங்களை அல்லது கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நான் படிக்க அல்லது வைக்க அதற்கு உரிய பதிலை அமைச்சர் அளித்தார். அதுதான் உரையாக அன்றைக்கு முடிந்தது. அதுதான் அந்த மாநாட்டினுடைய உச்சம். பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். அதில் ஏறத்தாழ 13 கோரிக்கைகள் அரசு ஏற்றுக்கொண்டு அரசு ஆணை வெளியிட்டு இருக்கிறது. 16 கோரிக்கைகள் பிற துறைகளின் கலந்தாய்வுக்காக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வரைமுறைப்படுத்தப்படாத மனைகளை வரைமுறைப்படுத்துவதற்கான அந்த கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொண்டு ஆணை வெளியிட்டிருக்கிறது.
அந்த மாநாட்டில் அமைச்சர் பேசுகிற பொழுது, நீங்கள் 6 மாதம் கேட்குறீங்க, நாங்கள் கொடுக்குறோம், அதில் மாற்று கருத்து இல்லை, அதற்குள் அனுமதி பெறாத மனைகளோ லேஅவுட்டுகளோ இருக்கக்கூடாது, அல்லது 6 மாதத்திற்கு பிறகு நீங்க மீண்டும் டைம் கேட்கக்கூடாது என்று நம்மிடத்துல அந்த மாநாட்டிலே சொன்னார். நாமும் சொன்னோம், கேட்க மாட்டோம், 6 மாசத்துல பண்ணிடுவோம், நீங்க கொடுங்க, அடுத்த மாநாடு உங்களுக்கு நன்றி அறிவிப்பு மாநாடாக தான் இருக்கும் என்றும் நாம் உறுதியளித்தோம். அந்த கோரிக்கையை அதிகாரிகள் மத்தியில் விவாதித்து அதற்கான அரசாணை வெளியிட வேண்டும் என்று நான் வற்புறுத்தியதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் அதிகாரிகள் முன்னிலையில் நாம் ஒரு கூட்டத்தை அமைச்சர் ஏற்பாடு செய்திருந்தார். அதில் துறை சார்ந்த பல்வேறு பிரதிநிதிகள் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டார்கள். அதில் விவாதிக்கப்பட்டு அதை நாம் வைத்த அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு 6 மாத அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. 4/9/2023 அன்று அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ அது 29/2/2024 முடிய இருக்குது. இன்னும் குறுகிய காலம்தான் இருக்குது. இதற்குள் யார் யாரெல்லாம் வரைமுறைப்படுத்தாத லேஅவுட் வச்சிருக்கிறாங்க அல்லது வரைமுறைப்படுத்தாத லேஅவுட்ல வாங்கின மனை வைத்திருக்கிறார், அவர்கள் உடனடியாக 500 ரூபாய் பணத்தை கட்டி விண்ணப்பிக்கணும். இந்த மாதம் 29ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பிச்சுட்டா அதுக்கப்புறம் அதை பரிசீலித்து அதற்கான வரைமுறைப்படுத்துவார்கள். ஆனால் நீ விண்ணப்பிக்கவில்லை என்றால் மீண்டும் அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது. எனவே இது ஒரு மகத்தான சாதனை. இது பல பேர் வந்து சேலஞ்ச் பண்ணாங்க, உங்களால் இன்னொரு 6 மாதம் வாங்க முடியாது. அதையெல்லாம் தகர்த்து நம்முடைய கிறுக் கூட்டமைப்பு அதில் சாதனை படைத்து வரைமுறைப்படுத்தாத மனைகளை, லேஅவுட்டுகளை வரைமுறைப்படுத்துவதற்கு 6 மாத காலம் அவகாசத்தை பெற்றிருக்கிறோம். இது இந்த அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் இந்த கூட்டமைப்பு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நான் இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு காரணம், யாரெல்லாம் இன்னும் விண்ணப்பிக்காமல் இருக்கிறீர்களோ வரைமுறைப்படுத்துவதற்கு உடனடியாக விண்ணப்பித்திட வேண்டும். மீண்டும் 6 மாத அவகாசம் கேட்டால் அதற்கான வாய்ப்பு இருக்காது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த கோரிக்கையை பெற்றுக் கொடுத்தது நம்முடைய கிறுக்கு கூட்டமைப்பு மட்டும்தான்.
பல பேர் கோரிக்கை வச்சிருக்கலாம். ஆனால் அதை முறைப்படுத்தி ஒரு அரசை நிர்பந்தப்படுத்தி அதிகாரி மண்ணில் பேச வைத்து அதற்கான ஆணையை பெற்றுக் கொடுத்த பெருமை நம்முடைய கிர்க் கூட்டமைப்புக்கு மட்டுமே. சரி, எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்ற மன நிறைவு இருக்கிறது. அதில் அனைவரும் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அவகாசம் கிடைப்பது மிகப்பெரிய அரிது. நன்றி, வணக்கம்.